கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கப் பணி தற்போது ஸ்ரீ இன்ஃப்ரா என்ற தனியார் நிறுவனத்தின் மூலம் நடைபெற்று வருகிறது. அவினாசிபாளையம் நாச்சிபாளையம் நால்ரோடு பகுதியில் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்கனவே இருந்த தார் சாலை அப்புறப்படுத்தாமல் அதற்கு மேலாக ஜல்லிகளை கொட்டி தரமற்ற சாலை போடுவதையும், அதற்காக மிகவும் ஆபத்தான முறையில் லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான அளவில் ஜல்லிகளை ஏற்றி வரும் வாகனத்தை உடனே பறிமுதல் செய்ய மாவட்ட காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் தெரிவித்து அப்பகுதி சமூக ஆர்வலரும் பாரத மாதா இந்து மக்கள் இயக்கத்தின் தலைவரும் இந்து பரிவார் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சேவரத்ன ரா சாய்குமரன் ஜி உடனடியாக சம்பந்தப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மேற்கண்ட தனியார் சாலை அமைக்கும் நிறுவனத்தின் அதிகாரியிடம் தொடர்ச்சியாக 4 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி தரமற்ற சாலை போடும் பணி நிறுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பாரத ஜனதா கட்சியின் கிழக்கு ஒன்றிய தலைவர் சந்திரசேகர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி சிவசுப்பிரமணி, பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி மகுடபதி, ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சார் வணக்கங்க. இப்போ இந்த கார் போகிற இடத்துல இருந்து அந்த பஸ்ஸு போகிற இடம் தான் அவங்க இந்த ஜல்லி போட்டிருக்காங்க. ரோட்டுக்கு மேலேயே போட்டிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நம்ம என்னன்றாங்க, இவங்க இதோட நான் அப்படியே விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்றப்ப இது ஒரு பைபாஸ் ரோடுங்க. இது வந்து பைபாஸ் ரோடுங்க. இது ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குங்க. இது வந்து திருச்சி கோயம்புத்தூர் பைபாஸுங்க. இப்போ இந்த இடத்துல ஜங்ஷனில் வந்து இப்படி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து விபத்து வருங்க. அதனால் எய்த்தாப்பில் இருக்கு பாருங்கள் அந்த இடங்க. இவங்க ஆல்ரெடி போட்டிருக்காங்களே அந்த கார் போகிற இடத்துல வந்து மெட்டலை போட்டு அந்த ரோடை சரி பண்ண விட்டு இந்த இடத்துக்கு கொஞ்சம் வலிச்சு போட சொல்லுங்கள். அப்படி இல்லாட்டி இந்த இடத்துல வந்து டிவைடர் வச்சு மறைச்சிட்டு அதில் வந்து ஜல்லியை கொட்டி அந்த ரோடை வந்து ரெண்டு வண்டி போகிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள் சார். வணக்கம்.